மதிய நேர ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். போர் பதற்ற சூழலில் இஸ்ரேலுக்கு ஈரான் அணுகுண்டு எச்சரிக்கை. ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனியின் ஆலோசகர் கமல் கரார்ச்சி இஸ்ரேலுக்கு அணுகுண்டு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அணுகுண்டை உருவாக்கும் முடிவு எங்களிடமில்லை, ஆனால் ஈரானின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் எங்கள் இராணுவ கோட்பாட்டை மாற்றுவதை தவிர வேறு வழியில்லை. இஸ்ரேல் எங்களது அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் எங்கள் தடுப்பு மாறும், அணுகுண்டுகள் தயாரிப்போம் என்று கமல் கரார்ச்சி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்க இங்கிலாந்து தடை, ஹமாஸை வலுப்படுத்தும் பிரித்தானிய அறிவிப்பு. ரஃபாவில் தரைவழி தாக்குதல்களுக்கான இஸ்ரேலின் திட்டங்களை தான் ஆதரிக்கவில்லை, ஆனால் ஆயுத விற்பனையை நிறுத்துவது ஹமாஸை பலப்படுத்தும் என்று வெளியுறவு செயலாளர் டேவிட் கமரூன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் ஆயுதங்களில் ஒரு சதவீதம் மட்டுமே இங்கிலாந்து வழங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். தரைவழி தாக்குதல் பாரிய பொதுமக்கள் உயிரிழப்பு மற்றும் மனிதாபிமான நெருக்கடிகளுக்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்கா மற்றும் பிற நட்பு நாடுகள் எச்சரித்த போதிலும் ரஃபாவில் திட்டமிட்ட நடவடிக்கைகளை தொடரப்போவதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. பாரிஸில் சூட்கேஸ் ஒன்றில் மனித சடலம், போலீசார் தீவிர விசாரணை. சூட்கேஸ் ஒன்றில் அடைக்கப்பட்ட நிலையில் துண்டு துண்டுகளாக வெட்டப்பட்ட மனித சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டாம் வட்டார பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அங்குள்ள குப்பை தொட்டி ஒன்று தீப்பிடித்தமைக்குரிய காரணம் குறித்து ஆராய்ந்த போது உள்ளே ஒரு சூட்கேஸ் பெட்டிக்குள் மனித உடல் கழிவுகள் இருப்பதை தீயணைப்பு படையினர் கண்டுபிடித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகள் முன்னெடுத்து வருகின்றனர் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போலந்து கிழக்கு எல்லையில் கோட்டைகளை அமைப்போம், பிரதமர் சூளுரை. பெலாரஸில் இருந்து சட்டவிரோத குடியேற்றத்தில் வளர்ந்து வரும் கலப்பின போரை நாடு எதிர்கொண்டுள்ளதால் முழு கிழக்கு எல்லையையும் மேலும் வலுப்படுத்தும் பணியை போலந்து தொடங்குகிறது என பிரதமர் டொனால்ட் டஸ்க் தெரிவித்துள்ளார். டஸ்க் திட்டமிட்ட செயல்கள் பற்றிய விவரங்களையோ அல்லது ஒதுக்கப்படும் நிதியையோ குறிப்பிடவில்லை. ஆனால் போலந்தின் பாதுகாப்பு என வரும்போது வரம்புகள் இல்லை என்று கூறியுள்ளார். தீவிரமடையும் உக்ரைன் போர், ரஷ்யா போடும் திட்டம் அம்பலம், ஜெர்மனியின் அதிரடி அறிவிப்பு. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் பணியாற்றுவதற்காக வெளிநாட்டில் வசிக்கும் நாட்டினரை உக்ரைன் ஆட்சேர்ப்பு செய்ய முற்படும் வேளையில் குடியிருப்பு அனுமதி மற்றும் ஜெர்மனியில் பணிபுரியும் உக்ரைனியர்கள் தங்கலாம் என்று ஜெர்மனியின் அதிபர் ஓலாப் ஸ்கால்ஸ் தெரிவித்துள்ளார். உக்ரைனிய அரசாங்கம் கடந்த மாதம் இராணுவ வயதுடைய ஆண்கள் வெளிநாட்டில் பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிப்பதை தற்காலிகமாக தடை செய்யும் விதிகளை அங்கீகரித்துள்ளது. மேலும் ரஷ்யாவின் தாக்குதல்களை எதிர்கொள்ள துருப்புகளின் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய முற்படும் போது கட்டுப்பாடுகளை மேலும் கடுமையாக்கியது. இந்த நிலையிலேயே ஜெர்மனியின் இந்த அறிவிப்பு வந்துள்ளது.
லிதுவேனியா அதிபரை தேர்ந்தெடுக்க வாக்களிப்பு ஆரம்பம். உக்ரைனில் ரஷ்யாவின் போருக்கு மத்தியில் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த பால்டிக் நாட்டை பாதிக்கும் ஒரு முக்கியமான நேரத்தில் லிதுவேனியர்கள் தங்கள் நாட்டின் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கின்றனர். ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு வாக்கெடுப்புகள் தொடங்கி மாலையில் முடிவடையும். பிரபல பதவியில் இருக்கும் கிடானாஸ் நௌசேடா மேலும் ஐந்து ஆண்டு பதவி காலத்தை வெல்ல வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் அவர்களில் எவரேனும் வெற்றி பெறுவதற்கு தேவையான ஐம்பது சதவீத வாக்குகளை சேகரிப்பது சவாலாக இருக்கலாம். இந்த நிலையில் மே இருபத்தாறாம் திகதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. ஆயிரக்கணக்கான புலம்பெயர் சுகாதார ஊழியர்களை நாட்டை விட்டு வெளியேற உத்தரவிட்ட பிரித்தானியா. ஆயிரக்கணக்கான புலம்பெயர் சுகாதார ஊழியர்களை நாட்டை விட்டு வெளியேற பிரித்தானியா உத்தரவிட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்புடைய ஊழியர்களுக்கு வேலைக்கான அனுமதியை அளித்திருந்த நிறுவனங்கள் மீது உள் விவகார அமைச்சரகம் அமலாக்க நடவடிக்கையை முன்னெடுத்த நிலையிலேயே ஆயிரக்கணக்கான அப்பாவி புலம்பெயர் சுகாதார ஊழியர்கள் கைவிடப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தீர்க்கப்பட்டுள்ள மோனாலிசா மர்மம். லியனார்டோ டாவின்சியின் மோனாலிசாவின் பின்னணியில் உள்ள நிலப்பரப்பு முடிவில்லாத விவாதத்தை தூண்டியது. இப்போது ஒரு புவியியலாளர் மற்றும் மறுமலர்ச்சி கலை வரலாற்று ஆசிரியர் உலகின் மிகவும் பிரபலமான ஓவியங்கள் ஒன்றின் மர்மத்தை இறுதியாக தீர்த்துவிட்டார் என நம்பப்படுகிறது. ஆன் பிசோரூசோ தனது இரண்டு நிபுணத்துவ துறைகளை இணைத்து வடக்கு இத்தாலியின் லோம்பார்டி பகுதியில் உள்ள கோமா ஏரியின் கரையில் லெக்கோவின் அடையாளம் காணக்கூடிய பல அம்சங்களை லியனார்டோ வரைந்தார் என பரிந்துரைத்துள்ளார்.